ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சித்த சபை போற்றி போற்றி. நீங்க எப்பொழுது வேல் பகிர்வு விழாவை பற்றி தேதி குறிப்பிட்டிருந்தீர்களோ அந்த நாள் முதலாகவே எனக்குள்ள ஒரே மகிழ்ச்சி. அதற்கு பிறகு நாற்பத்தெட்டு நாள் மாலை அணிவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தீர்கள். அதற்கேற்றாற் போல் தவமும் இருந்து கொண்டு இருந்தேன். இப்போ முதல் முதலாக வந்த காட்சி என்னன்னா, பிரபஞ்ச இந்த சபையோட வா நுழைவாயில் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தினம் தினமும் வேலு மயிலு எல்லாமே தெரி-, தெரிஞ்சு தெரிஞ்சுட்டே இருந்தது. ஏதாவது கஷ்டம் வரும்போது தவத்துல உட்கார்ந்து அழுதோம்னா, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க இப்படி, அகத்திய பெருமான் பார்த்துப்பாரு எல்லாத்தையும் அப்படின்னு சிவ வாலைச்சித்தரோட ஆசிரியர் வந்து எனக்குள்ள பேசிட்டே இருக்கும். அவ்வளவுதான், அழக்கூடாதுன்னு கூட உடனே அழுகிறது. அப்புறம் மகிழ்ச்சி தான். என்ன மறந்து நான் அழுதா கூட உடனே மகிழ்ச்சி தான். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு நொடி பொழுதும் இப்பெல்லாம் இறைநிலை பார்த்துக்கோம், இறைவன் பார்த்துக்குவான், சோ வாலை சித்த பெருமான், அகத்திய பெருமான் இப்படிதான் சொல்லிட்டு அது அப்படியே போயிடும். நம்மளை விட்டு விலகி போறதை நல்லாவே தொடர்ந்து வர்றேன். தினமும் காட்சியை பார்த்துட்டு இருக்கேன். வேலு மயில் இது மாதிரி வந்துட்டு இருக்கிற போது அப்படியே படிப்படியா ஒவ்வொரு நாளும் தெரியும் போது சிவன் பாடி இந்த, இந்த இதுதான் தெரிஞ்சது. ரெ-, ரெ-, அவங்களுக்குள்ள அந்த முருகனும் சேர்ந்து வந்த மாதிரி வேல், வேலு மயிலோட காட்சி தெரிஞ்சது. அதுக்கப்புறமா ஆஹ் நேத்தும் வந்து குழந்தை மு-, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நீங்க வேலை வச்ச உடனேயுமே ஆஹ் அவர் கையில குழந்தை பருவத்துல உள்ள அந்த வேலோட அப்படியே எழுந்திருச்சு போறதையும் என்னால பார்க்க முடிஞ்சது. எழுந்திருச்சு அப்படியே கையில போனதை நல்லா கவனிக்க முடிஞ்சது. சரி, நம்ம எல்லாத்துக்கும் போயிடுவாரு அப்படின்னு எனக்கு உணர முடிஞ்சது நேரம். ரொம்ப, ரொம்ப மகிழ்ச்சி. கடைசி ரெண்டு நாள் முன்னாடி தவம் பண்ணும்போது ராஜா பட்டம் போட்டு அந்த அரச அரசர் கோலத்துல இருக்கிற முருகர் காட்சி தந்தாரு வேலு அதோட.
ம்
அதை பார்த்து அதுக்கு முந்தின நாள் இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. அதான் பார்வதி. அடுத்த நாள் ராஜா கோலம் போட்டது தெரிஞ்சது. ரொம்ப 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 மகிழ்ச்சி.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. பல்லவ தேயத்திலிருந்து ஏற்றமுடன் கிளை சபை கண்ட செங்கல்பட்டு மாநகரின் சச்சங்க பெருவிழாவில் வந்து கலந்து சிவசபையோடு நெருங்கி ஒன்றாக கலந்து சிவசித்தனோடும் அகத்தியனோடும் ஒன்றாக சீடராக வலம் வருகின்ற சீடரை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று உரைக்கட்டுமா? அழுகின்ற பொழுதெல்லாம் அகத்தியனையும் சித்தனையும் வேண்டுவோம் என்று கூறினார். இவள் அழுது அழுது அகத்தியனையும் அள வைத்தாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனில் இச்சீடனை அகத்தியனை ஒவ்வொரு நிலையிலும் அங்கிருந்து அழைத்து இது நிகழ்கிறது இது நிகழ்கிறது என்று உரைத்து இவ் அகத்தியனையும் அவர் அழுவது போல் அள வைத்து அத்தகைய அழுகை அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றம் பெற்ற நிலையில் வேல்பகிர் விழாவில் வந்து கலந்திருக்கின்றாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்ப பார்த்தாலும் இவரோட ஆசிரியர் தான் கேட்போம், ஏன் இப்படி அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க மாலையை போட்டுக்கிட்டு அப்படின்னு. கடைசியில ஒரு பதினஞ்சு நாள் ரொம்ப கஷ்டம், அழக்கூடாதுன்னு அகத்திய பெருமான் பார்த்துப்பாரு, அமைதியா அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு தினமும் சொல்லுவார்.
வரும்பொழுது வந்து நின்ற நிலை என்ன எவராவது கண்டீர்களா? இப்பெண்மணி வரும்பொழுது
செங்கல்பட்டுல பார்த்துருக்கேன், அழுதுகிட்டே தான்
பதட்டமும் பயமும் அச்சமும் கவலையும் வெறுப்பும் வேதனையும் அகத்தியனை கடித்து விட மாட்டோமா, சிவமகா வாலைச்சித்தனை தின்று விட மாட்டோமா, ஏதாவது செய்யுங்களடா மூடர்களே என்று நிற்கின்றவாறு வந்து நின்றவள்
இல்ல இன்னைக்கு இன்னைக்கே எனக்கு எனக்கு இன்னைக்கே தீர்வு வேணும், இன்னைக்கே தீர்வு வேணும்னு வந்து நின்னேன். என்னால முடியல.
இன்றே அவள் கூறியவாறு காத்திருத்தெல்லாம் இல்லை, இன்றே வேண்டும், இன்னை இன்றே இத்தனை நொடியே மாற்றம் பெற வேண்டும்.
இப்பவே இப்பவே.
இவளை கண்டாலே சிவமகா வாலைச்சித்தன் அச்சமுற்று ஓடிவிடுவான்.
ஒரு நோட்டும் புக்குமா வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த நோட்ல அகத்தியர் பேச பேச எழுதுவாங்க, இதுல இருந்து ஏதாவது கிடைக்குமா, நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், இதுல இருந்து ஏதாவது கிடைக்குமா, குருநாதர் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு நான் முதல் முறையா பார்க்கும்போது அவங்க எழுதிக்கிட்டே கண்ணீர் விட்டு எழுதிக்கிட்டே அந்த நோட்ல எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அகத்தியர் சொல்ற ஒவ்வொரு வரியும் எழுதுவாங்க, இதுல இருந்து தீர்வு கிடைக்குமான்னு. அது அதாவது காத்திருப்புங்கிறது கஷ்டம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க பதில் சொல்லுங்க.
ஆமா, இப்போ வந்து பொறுமையை தவிர எல்லாருக்கும் என்னால சொல்ல முடியும், பொறுமையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. பொறுமையா இருந்தா எவ்வளவோ சாதிக்கலாம். அதான்
இதுவரை பொறுமை ஒன்று இல்லை, மற்றெல்லாம் இருந்தது. தற்பொழுது பொறுமையை தவிர வேற எதுவும் கிடையாது.
ஐயோ, ரொம்ப நான் நான் எப்படி நன்றி சொல்லன்னு எனக்கு தெரியலை, வார்த்தைகள் இல்லை.
முதல்ல வந்து எந்த சீடருக்கும் இல்லாம இந்த அம்மாவுக்கு தான் பேசக்கூடாது அப்படின்னு கட்டளை போட்டது சித்த சபை. நீங்க இங்க வந்தா பேசவே கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கின மாதிரி வாங்கிட்டு தான் உள்ள விட்டோம். அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி ஐயோ இந்த அம்மா வந்துருச்சே என்னடா செய்ய எங்கிட்டு ஓடன்னு பார்த்தது உண்மை.
ஐயோ,
அது தெரியும்.
நிறைய விஷயம் கேள்விப்படும் போது எனக்கு உங்களை நினைச்சா இவரை போய் இவ்வளவு தொல்லை பண்ணோன்னு ரொம்ப வருத்தம். அதுக்கும் இப்ப அழுவேன், இவரை போய் இவ்வளவு தொல்லை பண்ணிட்டோமே.
அவள் பண்ணிய தொல்லைக்கு ஏற்றாற்போல் இங்கிருந்து நன்றாக கிடைக்கவும் செய்தது என்று அகத்தியர் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனை ஒரு வார்த்தை கூற சித்தனுக்குள் இருந்து எமக்கு அசரீரி தோன்றி என் நூல் இவனுக்குள் இருக்கும் நூல் இவனிடம் சென்று இவனை இரண்டு நாழிகை வைத்து செய்தான் அகத்தியர் என்று கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இரவு பொழுதில் உமக்கு என்னதான் வேண்டும், உனக்கு உனக்கு என்ன வேண்டும், இன்றே தீர்வு வேண்டும், நான் கொடுக்கின்றேன் என்று நான் அகத்தியன் உரைத்த உரை இவள் உரையாடலுக்கு அடுத்த நாளிலிருந்து வந்த வார்த்தை நிலைகளை மாற்றம் பெற்றது என்று அகத்தியர் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஒன்றரை மணி நேரம் இவனிடம் உரையாடியது போல் அகத்தியன் எவனிடமும் உரையாடி இருக்க மாட்டான் என்று கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சாய நமக.
ஒவ்வொரு நிலையையும் அங்குலம் அங்குலமாக விவரித்து அற்புதமாக காட்டிய உபதேச நிலைகள் அனைத்தும் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆதி சிவ சூட்சம நூலிலிருந்து தொடுத்த அம்புகள் போல் சென்று தைத்ததால் இவள் உருப்பெற்று வலுப்பெற்று வந்து நின்று இங்கு பொறுமை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று உரையாடிக் கொண்டிருக்கிறார் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நிலை பெற்ற சபை இது. காத்திருத்தலுடைய பலன் என்ன என்று அவள் உரைத்த அந்நிலைக்குரிய விடையை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அற்புதமாக ஒவ்வொரு நிலையையும் தன் கரத்தில் வேலும் மயிலும் இட்டுக் கொள்ளலாமா என்று அங்கிருந்து விளவுவார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் கையில் பச்சை குத்துவதற்கு என்னிடம் எதற்கம்மா அனுமதி கேட்கின்றார் என்று கூட அகத்தியன் உரைத்திருக்கின்றார். சிறு சிறு விஷயங்களை கூட அங்கிருந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவா, அவ்வாறு பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அங்கு நல்நிலை ஏற்படுகின்றது என்கின்ற அவா யாம் கூறினோம். அனைத்தையும் அங்கிருந்து அனுப்பக்கூடாது. முக்கியமான செய்திகள் இருந்தால் சித்தரிடம் என்னிடம் தெரிவியுங்கள், மற்றபடி சரணாகதியோடு இருங்கள். மாறும் மாறும் மாற்றம் ஒன்று மாறாத நிலை எம் சபை தவிர என்று யாம் உரைத்த உரைக்கு கிடைத்த பரிசாக வந்து நின்று உரைத்த உரையாடல் எவ்வளவு கனிவாக இருக்கின்றது என்று கூறுங்கள்.
அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரே ஒரு விஷயம், விஸ்வாமித்திரர் சொன்னது அப்படியே உண்மை.
ஓம்
ஆஹ் உங்களோட மூலாதாரத்துல எல்லாருக்கும் வேல் இருக்குன்னு சொன்னால, எனக்கு இவ இப்படி தூக்கிட்டு வருவாங்கல்ல சாமி, அந்த வேலை இப்படி தூக்கிட்டு வருவாங்கல்ல, அந்த அப்படியே அந்த காட்சியோட எனக்கு மூலாதாரத்துல வந்து நிற்கும். அது உணர முடியும்.
அங்கிருந்தும் பல்லவ தேயத்திலிருந்து செங்கல்பட்டு கிளை சபையிலிருந்து வந்து தவம் செய்து பிரபஞ்ச மகாசபையில் தவம் செய்கின்ற அந்நிலை போல் அத்தகைய ஆர்வத்தோடு தவம் செய்த நிலை, பொறுமையாக காத்திருந்த நிலையால் உமக்கு படிப்படியான பரிசுகள் கிடைக்கப்பெற்று வருகின்றன. இதுகாரும் இது போன்ற பொறுமைதனை நீ தொடர்ச்சியாக காத்து வருகின்ற பொழுது நிச்சயம் ஐஸ்வர்ய நிலை கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓ மகன், நேற்று இங்க படுக்க வச்சோன்னே அப்பா உள்ள நுழைஞ்சாரு.
யாம் அவன் இங்குதான் இருக்கின்றான், சென்று வந்து கொண்டே இருப்பான். அவ்வப்பொழுது வருவதும் போவதும் என்ன ஒரு பெரிய விந்தையா இங்கு.
நேத்துதான் இங்க படுக்க அப்படி உட்கார்றேன், நினைச்சு திரும்ப சூட்சுமத்துல எங்க அப்பா உள்ள வர்றாரு.
அவன் மட்டும் படுக்கவில்லை, அவனோட அவதாரங்கள் கட்டி புரண்டு கொண்டிருக்கின்றன.
ஓ மகதி சாயம், ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி சொல்றதுன்னு தெரியல. அழுகையாவே.
இடைவிடாது இடைவிடாது செய்கின்ற முயற்சியால் வெற்றி கிட்டும் என்று கூறுவார்கள். முயற்சி வெற்றியாக்கும் என்று கூறுவார்கள். நாம் உரைக்கின்றோம், இடைவிடாது பணியாற்ற வேண்டும், இடையில் இறையை விடாது பணியாற்ற வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையை விடாது பணியாற்றுகின்ற பொழுது இறை உன்னை இடைவிடாது கண்காணிக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடைவிடாத இறையை விடாத தவமும் பொறுமையும் காத்திருத்தலும் உமக்கு அவசியம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இறை ஒரு காலும் உன் இடை பற்றி நிற்கும் என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி மகிழ்கின்றனர்.
ஓம் அகத்தீசாய நமக.